நாம் இன்றைக்கி ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக பண்ணக்கூடிய சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிப்பியை எல்லாருமே ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். இதுக்குன்னு மசாலா அரைச்சி பண்ணணும்னு கிடையாது. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு சட்டுன்னு பண்ணிடலாம். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம், இட்லி, சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த சிக்கன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் சின்ன வெங்காயம் ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கணும். ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேங்காய் ஒரு மூடியில் பாதி அளவு துருவி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி இதை ஆறட்டுன்னு நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், திப்பி திப்பியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திருக்கேன். பட்டை மூணு துண்டு, லவங்கம் நாலு, சோம்பு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை ஒரு கொத்து கிள்ளி சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வெங்காயம் ஓரளவுக்கு நிறம் மாறி வர அளவுக்கு வதக்கிக்கணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது ரொம்ப ஈஸி, உங்களுக்கு யார் வேணாலும் செய்யலாம். சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ தக்காளி ஒரு பெரிய தக்காளி பொடியை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கணும்.
இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வதங்கி வரணும். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் சிக்கன் அரை கிலோவை நல்லா உப்பு மஞ்சத்தூள் போட்டு ஊற வச்சு கழுவி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி தூள் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், உப்பு சிக்கனுக்கு தேவையான அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம தண்ணி இப்போதைக்கு சேர்த்த வேணாம். இது நல்லா வதங்கி தண்ணி விட்டு வரும். சிக்கன்லேருந்தே தண்ணி விடும். அதுலேயே நல்லா வதங்கட்டும். மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சா போதும். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துருச்சு. அதே தண்ணி விட்டுருச்சு பாருங்கள். இப்போ இதோடு நம்ம அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கலாம். அரைச்ச விழுது சேர்த்து தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு தண்ணி மாதிரி வேணும்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இல்லை கொஞ்சம் கிரேவி மாதிரி வேணும்னா இந்த அளவு தண்ணியே போதுமானது. நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ உப்பு சரியாக இருக்குதான்னு பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலை, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா சிக்கனை வேக விட்டுடலாம். பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சிக்கனும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். சட்டுன்னு வேலை முடிஞ்சிடும். நம்மளுடைய சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ மல்லி இலை தூவி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது இட்லி, சப்பாத்தி, தோசை, சாதம் எல்லாத்துக்கூடையுமே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா எல்லாருமே வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.